வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார பலன்களே எப்படி பலன் செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி என்று சொல்லப்படுகிற ஆண்டு கிரக பயிற்சியும், மாத பயிற்சி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, அது மாதிரி பயிற்சிகள்லாம் பார்க்கும் பொழுது இது எப்படி நமக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்குதுன்னா, தசாபுக்திகளே வந்து உங்களுடைய துல்லியமான பலனை கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு மெயினான விஷயமாக இருக்கிறது. உங்களோட ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த நேரத்துல பிறந்தீங்க, எந்த தேதியில பிறந்தீங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்க வச்சு உங்களுக்கு தசாபுக்திகள் எவ்வளோ எப்படி போயிட்டு இருக்கிறத வச்சு அந்த தசைகள் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறதா அல்லது கொஞ்சம் டிலே பண்ணி ஒரு அன்ஃபேவரபுளாக கொடுக்க போகுதா அப்படிங்கிறது உங்களுடைய கோச்சாரம். அதாவது நம்ம இந்த வீடியோல எல்லாம் பார்க்கக்கூடிய பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள் வச்சு நம்ம ஒப்பிட்டு பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணுமே பொழிய இது ஒரு பொதுவான பலன்கள் என்று நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு மெயினான, இது முழுசான ஒரு பலனா இல்லாமல் உங்களோட தசாபுக்திகளோட ஒப்பிட்டு பார்க்கணும். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 2024 ஆண்டு கிரகம் எந்த பயிற்சியும் இல்லை. குரு வந்து ரிஷபத்திலே கண்டினியூ ஆகிறார். மே 1ஆம் தேதியான பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதமும் ரிஷபத்திலே குரு இருக்கிறார். அதே சமயத்துல ராகு மீனத்திலும் கேது கன்னியிலையும் தொடர்ந்து இருக்க போகிறார்கள். சனியும் கும்பத்தில் இருக்க போகிறார்கள். மாத கிரகங்களாகிய செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் தான் வந்து பயிற்சியாக போகிறது இந்த ஜூன் மாதம். குறிப்பா பார்த்தீங்கன்னா புதன் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியே வந்து ரிஷபத்துக்குள்ள வரார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்குள்ள வந்து 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அப்புறம் கடைசி நாளாகிய ஜூன் 30 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு போறார். அதே சமயத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஜூன் 13ஆம் தேதியே ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோடு இருந்து மிதுனத்துக்கு நட்பு வீட்டுக்கு போகிறார். அதே சமயத்துல சூரியன் உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் முடிந்து ஜூன் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் பயிற்சிகள். செவ்வாய் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி ஜூன் 2ஆம் தேதியே வந்து மேஷத்துக்கு ஆட்சி பலத்தோட வருகிறார். மீனத்தில் இருக்கிற செவ்வாய் மேஷத்துக்கு ஆட்சி பலம் பெற்று அந்த மாதம் முழுக்கும் மேஷத்தில் ஆட்சி பலத்தோட இருக்க போகிறார். ஸோ இதுதான் வந்து ஜூன் மாதத்தோட கிரகத்தின் அமைப்புகள். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூன் 2024 இப்படி ஒரு தாக்கத்தையும் எந்த மாதிரி பலாபலன்களை கொடுக்க போகுதுங்கிறது நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதியே உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்று மேஷத்துல வருகிறார். ஸோ விருச்சிக ராசிக்கு 6ஆம் இடமா இருந்தாலும் ஆட்சி பலம் பெறுவது அருமையான விஷயம். ஆட்சி பலம் பெற்றாலும் சனியின் 3ஆம் பார்வையும் பெறுகிறாருங்கிறது நம்ம கவனத்துல கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மாத கிரகங்களாக சொல்லப்படுகிற சூரியன், புதன், சுக்கிரன், அப்புறம் ஆண்டு கிரகமாகிய குரு எல்லாமே 7ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ மே 1ஆம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா குரு வந்து ராசியை பார்க்கறது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறார். அதே சமயத்தில் இந்த மாத கிரகங்களும் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பது ஒரு அருமையான விஷயம். குறிப்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜூன் 15 வரைக்கும் இருக்கக்கூடிய 13, 14, 15 வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ராசியை சுக்கிரன் பார்க்குறார், குரு பார்க்குறார், புதன் பார்க்குறார். இதெல்லாம் வந்து அருமையான ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி பங்குதாரர் மூலமாக வியாபாரம் செய்வர்களாக இருக்கட்டும், நண்பர்கள் வட்டத்திலையா இருக்கட்டும், ஒரு குடும்பத்தில் வந்து குடும்பத்தினார் மனைவியாக இருந்தால் கணவர், கணவனாக இருந்தால் மனைவி, எல்லா விஷயத்திலையும் ஒரு நல்ல சுமூகமான ஒரு தாக்கங்கள், சுமூகமான ஒரு பலன்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக ஜூன் ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து குறிப்பாக நீங்கள் பெறுகிறீர்கள். அது ஒரு நல்ல விஷயம். இது வரைக்கும் எல்லாம் 6ஆம் இடத்துல இருந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரலையே, எதுவுமே சரியா வரல, நாம ஒன்று சொல்றோம் நடக்கிறது ஒன்று வேற மாதிரி நடக்குது, நமக்கு ஒரு ரெகக்னிஷனே கிடைக்கல, நம்ம எவ்வளோ தூரம் நம்ம ஃபேமிலிக்காக உழைச்சாலும், எவ்வளோ தூரம் நம்மளுடைய ஸ்தாபனத்துக்காக உழைச்சாலும் பலன்கள் வரவில்லை, நம்ம சேசிங் மோட்லேயே தான் இருக்கோங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தக்க ஒரு நல்ல ஒரு ரெகக்னிஷனும், ஒரு கைக்கு வந்தது ஓரளவுக்கு கை வாய்க்கும் வந்துவிட்டது அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில்மெண்ட், பூர்த்தி பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அது குறிப்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் நல்லாவே இருக்குங்க, தப்பு இல்லை. அதே சமயத்தில் ராசி அதிபதியே பலமாக இருக்கிறது நல்ல விஷயம். சனியின் பார்வை கொஞ்சம் டென்ஷனும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸையும் அதிகமான உழைப்பும் அலைச்சலும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொடர்ந்து ராகு 5ஆம் இடத்திலும் கேது 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அந்த கேது 11ஆம் இடத்தில் கேது வந்து குருவின் பார்வையில் இருக்கிறப்போ கேது திசை நடக்கிறவங்களுக்குலாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன், லாபம், பூர்த்தி எல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. 15க்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக 13ஆம் தேதி 15ஆம் தேதியெல்லாம் வந்து பெயர்ச்சி அடைந்து 8ஆம் இடத்துக்கு போறார். ஸோ ஓரளவுக்கு முதல் ஹாஃப் நல்ல ஒரு பலன்களை கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் டிலேவும் அடுத்த லெவல் ஆஃப் கட்ட நடவடிக்கைக்கு வேணுங்கிற பிளானிங்கும் கொஞ்சம் சேசிங்கும் ஒரு மாதிரியான ஒரு தன்மை வந்து நம்ம இருக்குது. ஸோ எது நீங்கள் செய்யணும்னு நினைக்கிட்டாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செஞ்சுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் இந்த டைமை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கணும். குறிப்பாக ஒரு தொழிலதிபராக இருந்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, ஒரு கான்ட்ராக்ட் போடுறது, ஒரு வெஞ்சருக்குள்ளே பார்ட்டிசிபேட் பண்ணுறது, ஒரு கஸ்டமர்ஸ், நியூ கஸ்டமர்ஸ் அக்விசிஷன் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா பண்ணலாம். அதே சமயத்தில் கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அல்லது செகண்ட் லைஃப் என்று சொல்லப்படுகிற மறுதினம் எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதம் வந்து குறிப்பாக முதல் ஆஃப் வந்து ஒரு திடீர்னு ஒரு மேஜிக் மாதிரி நடந்து எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்து முடிஞ்சு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது, பல நாள் நான் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் நடந்து இருந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சுபத்துவமான சுபகிரகத்தின் தாக்கம் ஏழாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு கோல்டன் டைம் தான் நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் ராசி அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது நம்ம பூர்ணமாக அதை நம்ம இரு கைகளால் எடுத்து அனுபவிக்க முடியுங்கிறத கொஞ்சம் காட்டுதுங்க. ஸோ எல்லா விஷயங்களும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பண்ணிட்டு செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஒரு ஸ்லோவாக போய்க்கிறது நல்லது. மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் அருமையாக ஏழாம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறதும், அதே சமயத்தில் எட்டாம் இடம் போயிருந்தாலும் புதனில் ஸ்தான பலம் பெற்று மிதுனத்திலேயே ஆட்சி பலம் பெறுவது அருமையான விஷயம். இப்போ மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு, நல்லா கான்ஃபிடண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய உண்டு, படித்தது மெமரியிலிருந்து நல்லா ரீப்ரொடியூஸ் பண்ணி நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. அவங்க என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், என்ன காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணுங்கிறதெல்லாம் கிளாரிட்டி இருந்து நல்லா ஒரு கடைசி ரிசல்ட் எடுக்கக்கூடியவங்களுக்கு விருச்சிக ராசி கடைசியாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருகிற ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஸோ அவங்களுக்கும் நல்லா இருக்குது. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்மளோட ஒரு ப்ரைவேட் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, நம்மளுடைய பார்ட்னர் ஸ்பௌஸோட ஒரு டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெளி மாநிலம் கொஞ்சம் ஒரு ட்ரிப் மாதிரி போயிட்டு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, ஒரு நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருந்தது, ஒரு கனெக்ட் இருந்தது, ஒரு சுவாரஸ்யம் வந்ததுங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு கல்யாணம் அமைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. புதுசாக ஒரு நல்ல ஒரு நபர் அறிமுகமாகி நட்பு வந்து காதலாக மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெறாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அருமையான ஒரு அமைப்பு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த ஜூன் மாதம் வந்து ஒரு பொற்காலமாக, அற்புதமான ஒரு காலமாக எல்லா வயதினர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதை நீங்கள் நல்லா உபயோகித்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.